ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் Coach Kirthannaa. இந்த 10 இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். இந்த சத்தம், இந்த இரைச்சல், இந்த ஓயாத பேச்சு, இதுக்குள்ளே நாம் மூழ்கிட்டு இருக்கோம். காலையில் எழுந்த உடனேயே மொபைலில் நோட்டிஃபிகேஷன் சத்தம், ரோட்டில் போனால் டிராஃபிக்கோட சத்தம், ஆஃபீஸில் நம்ம கொலீக்ஸோட பேச்சு, வீட்டுக்கு வந்தால் டிவி, சோஷியல் மீடியா இப்படின்னு நம்மளை சுற்றி எங்கே பார்த்தாலுமே சத்தம், சத்தம், சத்தம். ஒரே நிமிஷம் நம்ம கண்ணை மூடி நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா சத்தத்தையும் மறந்துடுங்க. இப்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுது? ஒரு ஆழ்ந்த அமைதி கிடைக்கும் இல்லையா? அதோட ஒரு அழகான நிசப்தம். இது வெறும் ஒரு சத்தம் இல்லாத நிலை கிடையாது, இது ஒரு பேரண்டத்தோட சக்தி. ஆமாங்க, மௌனம் அப்படின்னா வெறும் ஒரு சத்தம் இல்லாத நிலை இல்லை, அது உங்களை செதுக்கக்கூடிய ஒரு வலிமையான ஆயுதம். உங்கள் லைஃபோட டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணும். வெறும் சத்தம் மட்டுமே இருக்கிற இந்த உலகத்தில் நாம் எப்போ பேசணும், எப்போ அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிறதே ஒரு மிகப்பெரிய கலை தான். இந்த கலையை கற்றுக்கிட்டவங்க வாழ்க்கையில் வெற்றியும் அமைதியும் அடையிறாங்க. மௌனம் ஒரு ஆற்றல் அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ணுறதே இல்லை. நாம் பேசுகிற வார்த்தைங்க சில சமயத்தில் நமக்கு நெகட்டிவாக வந்துடும். ஆனால் மௌனம் எப்போவுமே உங்களை காட்டி கொடுக்காது. மாறா அது உங்களுக்கு ஒரு புது உலகத்தை ஓப்பன் பண்ணிவிடும். உங்களுக்குள்ளே இருக்க ஞானத்தை வெளிப்படுத்தும். இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையோட போக்கையே மாற்றக்கூடிய 10 முக்கியமான சூழ்நிலைகளை பற்றி பேச போகிறோம். இந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருந்தால் நீங்கள் யாருன்னு இந்த உலகத்துக்கு உணர்த்தும். உங்கள் உறவுகளை மேம்படுத்தும், மன அமைதி அதிகரிக்கும், உங்கள் புத்திசாலித்தனத்தையும் பல மடங்கு அதிகரிக்கும். மௌனம் அப்படின்னா பலவீனம் கிடையாது, அது ஒரு வலிமையான ஆயுதம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஆழமாக புரிஞ்சுப்பீங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எங்கே எப்படி இந்த அரிய மௌனத்தை காக்கணும்? ஃபஸ்ட்டு, உங்களை அறியாமலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரகசிய தகவல்கள். சம்டைம்ஸ் நாம் எதிர்பாரா விதமாக சில பர்சனல் இன்ஃபர்மேஷன் இல்லைன்னா ரகசியங்களையும் தெரிஞ்சிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். எக்ஸாம்பிளாக, உங்கள் ஃப்ரெண்டோட சில பர்சனல் இஷ்யூஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பாங்க நம்பிக்கையின் அடிப்படையில். இல்லைன்னா ஆஃபீஸில் ஒரு முக்கியமான ஃபினான்ஷியல் டிசிஷன் உங்கள் ஆஃபீஸில் சிலர் பேசுகிறது மூலியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டி வரலாம். அது இன்னும் காமன் அனௌன்ஸ்மெண்ட்டாக வராமல் இருக்கலாம். இது போன்ற சுச்சுவேஷனில் நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனை வெளியில் சொல்லாமல் மௌனமாக இருக்கணும். நீங்கள் அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஒரு சின்ன கசிவு கூட மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். நீங்கள் மௌனம் காப்பது உங்கள் மேலே மற்றவங்க வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை.
இது உங்களோட நம்பகத்தன்மையையும் ரகசியத்தை காக்கக்கூடிய திறனையும் வெளிப்படுத்தும். இது மூலயமா நீங்கள் எந்த வதந்தியிலையுமே சிக்காமல் உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். மௌனம் காப்பது மூலியமாக நீங்கள் மற்றவங்களோட நம்பிக்கையை பெறுவீங்க. அதோட முக்கியமான தகவல்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பான நபராக கருதப்படுவீங்க. இந்த அமைதி உங்கள் நற்பெயருக்கு ஒரு கேடய மாதிரி அமையும். அதாவது உங்களை காக்கக்கூடிய ஒரு ப்ரொடெக்டராக இருக்கும். அதோட உங்களை நம்பகமான நபராக நிலைநிறுத்தும். அடுத்து ரெண்டாவது, கோவம் மனுஷங்களோட ஃபீலிங்ஸ்லேயே ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதே சமயம் ரொம்ப ஆபத்தானதும் கூட. கோவத்தில் இருக்கும்போது வார்த்தைகள் பெரும்பாலும் விஷமாக மாறி உறவுகளையும் சூழ்நிலைகளையும் நிரந்தரமாக சேதப்படுத்திடும். ஒரு கடுமையான வாக்குவாதம் உச்சக்கட்டத்தை அடையும் போது நீங்கள் எதிர்த்து பேசுகிறதுக்கு பதிலாக ஒரு நிமிஷம் மௌனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். உங்கள் மனசு கொந்தளிக்கும் போது உங்கள் நாக்கில் இருந்து வார்த்தை சீக்கிரமாக வெளியில் வந்துடும். இந்த வார்த்தைகள் பின்னாடி ரொம்ப பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தி தரும். இந்த மௌனத்தை நீங்கள் கடைப்பிடிச்சா உங்கள் வார்த்தைகளோட வீரியத்தை கட்டுப்படுத்தி உங்களுக்கு சிந்திக்கவும் சூழ்நிலையை நிதானமாக ஹேண்டில் பண்ணவும் ஒரு கால அவகாச வாய்ப்பு கிடைக்கும். இந்த சண்டையோட அனல் அடங்குற வரைக்கும் அமைதியாக காத்திருங்க. ஒரு சின்ன பிரேக், ஒரு ஆழமான மூச்சு, ஒரு நிமிஷம் மௌனம், இது எல்லாமே தேவையில்லாத சண்டையை தவிர்க்கும். இனிய உறவுகளை காப்பாற்றும். கோவத்தில் நீங்கள் பேசாமல் இருக்கிறது உங்கள் கட்டுப்பாட்டையும் உங்கள் மெச்சூரிட்டியையும் புத்திசாலித்தனத்தையும் வெளிப்படுத்தும். அப்புறம் ஒரு நிதானமான கான்வர்சேஷன், அதில் நீங்கள் ஒரு சிறந்த முடிவு எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. மூணாவது, மற்றவங்க பேசும்போது முழுமையாக கேட்டு நடுவில் குறுக்கிடாமல் இருந்தால் நீங்கள் ஒரு நல்ல கேட்கும் நபராகவும் நம்பப்படுவீங்க. அதோட நீங்கள் பேசிட்டு இருக்கிற நபரை ரொம்ப மதிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனால் ரொம்ப பேர் மற்றவங்க பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்து நாம் என்ன பேசணும் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க சொல்கிறதுக்கு எப்படி ஒரு ஆப்போசிட்டான ஒரு ஆன்சர் சொல்லணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இல்லாமல் உங்கள் முழு கவனத்தையும் அந்த பேச்சில் கவனித்து இருந்தீங்கன்னா உங்கள் கவனிக்கிற திறன் அதிகரிக்கும். அதோட நல்ல உறவுகளையும் வளர்க்க முடியும். நீங்கள் அமைதியாக கேட்கும்போது மற்றவங்க உங்களை நம்புவாங்க. உங்ககிட்ட அவங்களோட உண்மையான எண்ணங்களையும் உணர்வுகளையும் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் பகிர்ந்துப்பாங்க. இது ஒரு வலுவான பிணைப்பை உருவாக்கும். அதோட நீங்கள் ஒரு சிறந்த தலைவராகவோ இல்லை நண்பராகவோ வெளிப்படுத்த உதவும். நாலாவது, ஒரு விஷயத்தை பற்றி முழுசாக தெரியாத போது அரைகுறை ஞானம் ஆபத்தானதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை பற்றி முழுமையான தகவல் இல்லாதப்போ இல்லை ஆழமான அறிவு இல்லாத போது பேசினா அது தவறான தகவல்களை பரப்பிடும். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியலன்னு காமிச்சு கொடுத்துரும். எக்ஸாம்பிள், ஒரு மெடிக்கல் ப்ராப்ளமை பற்றி இல்லைன்னா ஒரு சட்ட சிக்கலை பற்றியோ உங்களுக்கு முழுமையான இன்ஃபர்மேஷன் தெரியாமல் நீங்கள் கருத்து சொன்னீங்கன்னா அது ஆபத்து. ஒரு பேச்சில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பேச தேவையான அனைத்து தகவலும் உங்களுக்கு தெரியுதான்னு முதல்ல செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற நம்பகத்தன்மையை காப்பாற்றிடும். அதோட உங்கள் நேர்மையும் காப்பாற்றப்படும். இது தவறான புரிதலை தவிர்க்க உதவும். அதோட உங்களுக்கு பல இன்ஃபர்மேஷன் லேர்ன் பண்ணிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கும். எல்லா விஷயத்தை பற்றியும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. சில சமயத்தில் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறதும் அதில் தொடர்ந்து அமைதியாக இருக்கிறதும் மிகப்பெரிய வலிமை மற்றும் ஞானத்தோட அடையாளம். அஞ்சாவது நாம் தவிர்க்க வேண்டியது புறம் பேசுகிறதையும் வதந்திகள் பரவும் போதும் மற்றவங்களை பற்றி நெகட்டிவாக பேசுகிறது இல்லைன்னா உறுதிப்படுத்தாத வதந்திகளை பரப்புறது. இது என்ன செய்யும்னா உங்களையும் அந்த எதிர்மறையான வட்டத்துக்குள்ளே இழுத்துடும். இது உங்கள் நல்ல பேரை கெடுத்துடும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத சர்ச்சையிலையும் உங்களை சிக்க வச்சிடும். ஒரு குரூப் புறம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அதில் போய் சேராதீங்க, மௌனமாக விலகிடுங்க. இது உங்கள் தனிப்பட்ட மதிப்பையும் நேர்மையையும் காக்கும். நீங்கள் புறம் பேசுகிற நபர் இல்லை அப்படின்றத இந்த அமைதி மூலியமாக மற்றவங்களுக்கு உணர்த்துவீங்க. இந்த மாதிரியான தருணத்தில் தான் உங்கள் மௌனம் நீங்கள் இந்த செயல்களை ஈடுபட மாட்டீங்கன்னு மற்றவங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும். இது தேவையில்லாத பிரச்சனையில் சிக்காமல் பாதுகாக்கும். உங்கள் நல்லிணக்கத்தை காப்பாற்றவும் இது உதவி செய்யும். வதந்திகளை பரப்புகிறவங்களை விட அமைதியாக இருக்கிறவங்க தான் புத்திசாலிங்க. ஏன்னா அவங்களோட டைமை யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு பயன்படுத்திப்பாங்க. அதோட அவங்களால ஒரு ஹெல்த்தியான சரௌண்டிங்ஸை உருவாக்கவும் முடியும். ஆறாவதாக நாம் புரிஞ்சிக்க வேண்டியது சுய புகழ்ச்சியும் அகங்காரமும் வெளிப்படுத்தும் போது உங்கள் சாதனையை பற்றி நீங்களே தொடர்ந்து பேசுகிறது, இல்லை உங்கள் திறமையை பற்றி பெருமையாக பேசுகிறது, இது மற்றவங்களுக்கு சலிப்பையும் எரிச்சலையும் ஏற்படுத்தும். நீங்கள் பண்ணுற சுய புகழ்ச்சி உங்கள் மதிப்பை குறைக்கும். நீங்கள் அடையாத வெற்றி பற்றி பேசினா உங்கள் மேலே தப்பான எண்ணத்தை உருவாக்கும். உங்கள் வெற்றியை பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கிறத விட உங்கள் செயல் தான் பேசணும். நீங்கள் உண்மையிலேயே திறமையானவருன்னா அது மற்றவங்க அவங்க கண்ணால் பார்க்கணும். உங்கள் மௌனமே உங்கள் திறமைக்கு சாட்சி. அமைதியாக இருக்கிறது உங்கள் பணிவையும் தன்னம்பிக்கையையும் வெளிப்படுத்தும். அகங்காரம் இருக்க பேச்சை விட அமைதியான தன்னம்பிக்கையான இருப்பு மற்றவங்களோட உண்மையான மதிப்பை பெற்றுத்தரும். பணிவு எப்பவுமே அகங்காரத்தை விட உயர்ந்தது. அதை மௌனம்தான் வெளிப்படுத்தும். ஏழாவதாக நாம் கற்றுக்க வேண்டியது விமர்சனங்களை எதிர்கொள்ளும் போது விமர்சனங்களை கேட்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். சில சமயம் வலிகளையும் தரும். ஆனால் அது நம்ம வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கியம். விமர்சனங்கள் வரும்போது சடனாக அதுக்கு ரியாக்ட் ஆகிறது இல்லைன்னா தற்காத்துக்கிறது இது நிலைமையை இன்னும் மோசமாக்கும். எக்ஸாம்பிளாக உங்கள் வேலை இல்லை உங்கள் கருத்தை பற்றி ஒருத்தர் கிண்டல் பண்ணி பேசிட்டு இருந்தால் நீங்கள் அது மறுக்கவோ இல்லை கோவப்படவோ வேண்டாம். ஒரு செகண்ட் அமைதியாக கேளுங்க. அந்த மௌனம் விமர்சனத்தில் இருக்க உண்மையை ஆராயவும் அதில் இருந்து கற்றுக்கவும் உங்களுக்கு உதவும். இது உங்கள் பொறுமையையும் மெச்சூரிட்டியையும் காட்டும். விமர்சனங்களை அமைதியாக ஹேண்டில் பண்ணால் நீங்கள் கற்றுக்கவும் உங்களை மேம்படுத்திக்கவும் ஒரு அரிய வாய்ப்பை வழங்கும். விமர்சனங்களை ஒரு பின்னோட்ட ஃபீட்பேக்காக எடுத்துக்கிட்டு உங்களை ஒரு சிறந்த மனிதராக மாற்றிக்கோங்க. எட்டாவதாக நாம் பார்க்க போகிறது தனிப்பட்ட சிந்தனை மற்றும் தியானத்துக்காக. நம்ம மனசில் எழும் எண்ணங்களை கட்டுப்படுத்தவும், நம்ம இன்னர் வாய்ஸை கேட்கவும், ஆழமாக சிந்திக்கவும் தனிமையும் அமைதியும் அவசியம். இந்த சத்தம் நிறைஞ்சி இருக்க உலகத்தில் நமக்காக நாம் ஒதுக்குற அமைதியான நேரம் ரொம்பவே மதிப்பு வாய்ந்தது. ஒரு பரபரப்பான நாளில் ஒரு சில நிமிஷம் மட்டும் அமைதியாக இருந்து தியானம் செய்கிறது, இல்லைன்னா சும்மா மௌனமாக இருக்கிறது உங்களை செல்ஃப் அனலைஸ் செய்ய உதவும். மனசுக்கு ஒரு தெளிவை தரும். டெய்லியும் இந்த அமைதியான தருணத்தை உருவாக்குனா உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும், உங்கள் படைப்பாற்றல் மேம்படுத்தும், புதிய யோசனைகள் வரும். இன்றைக்கி இந்த சத்தமான உலகத்தில் இந்த அமைதியான தருணங்கள் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இது உங்கள் இன்னர் எனர்ஜியை மேம்படுத்துகிற நேரம். அதோட உங்கள் வாழ்க்கையில் தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும். ஒன்பதாவதாக நாம் கவனிக்க வேண்டியது உணர்ச்சி வசப்பட்டு நாம் எடுக்கிற முடிவுகள் மோஸ்ட்லி ராங்காக தான் இருக்கும். இல்லை அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுகள் பின்னாடி வருத்தப்பட வைக்கிற முடிவுகளை ஏற்படுத்தும். ஒரு பெரிய முடிவு எடுக்க வேண்டி இருந்தால் நீங்கள் குழப்பத்திலேயோ இல்லை பதட்டத்திலேயோ இருந்தீங்கன்னா உடனே பேசவோ செயல்படவோ வேண்டாம். உதாரணமாக உங்கள் உறவை பற்றியோ இல்லை ஒரு பெரிய முதலீட்டை பற்றியோ, முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது சம்மந்தமாகவோ இல்லை ஒரு புது வேலையை பற்றியோ அவசரமாக பேசுகிறது, இல்லைன்னா அதுக்கு சம்மதம்னு சொல்கிறது. ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்து ஆழ்ந்து சிந்தித்து தெளிவான முடிவுகளை எடுக்க உதவும் இந்த அமைதி. இந்த அமைதி உணர்ச்சிகளோட பிடியிலிருந்து விலகி பகுத்தறிவோட முடிவெடுக்க உங்களுக்கு டைம் கொடுக்கும். இது வருத்தப்பட வைக்கிற முடிவுகளை தவிர்க்க செய்யும். அமைதியாக சிந்திச்சு நிதானமாக எடுக்கிற முடிவுகள் தான் உறுதியானது. பிற்காலத்தில் அது நன்மையையும் கொடுக்கும். பத்தாவதாக நாம் உணர வேண்டியது, மற்றவங்களுக்கு ஆறுதல் அளிக்கும்போது, துக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஆறுதல் சொல்லும்போது சம்டைம்ஸ் வார்த்தைகளை விட அமைதியாக இருந்தால் அதிக ஆறுதல் தரும். நீங்கள் சொல்கிற ஆறுதல் வார்த்தை கூட தவறாக புரிஞ்சிக்கிட்டா அது அவங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். ஆனால் உங்கள் அமைதியான ஆறுதல் இருப்பு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை அளிக்கும். எக்ஸாம்பிளாக, ஒருத்தர் வருத்தத்தில் இருக்கும்போது நீங்கள் நிறைய பேச வேண்டியது இல்லை, அறிவுரைகளை அள்ளி வீச வேண்டியவும் அவசியம் இல்லை. நீங்கள் சும்மா பக்கத்தில் இருக்கிறது, காது கொடுத்து கேட்குறது, இல்லை அவங்க கையை பிடிச்சிக்கிறது போன்ற அமைதியான செயல்கள் அவங்களுக்கு நீங்கள் இருக்கீங்கன்னும் உங்கள் ஆதரவை நீங்கள் எப்பவும் தருவீங்கன்னும் அவங்க உணர்வாங்க. இது உங்கள் வார்த்தைகளை விட ஆழமாக உணர்த்தும். உங்கள் அமைதி தான் அவங்க துயரத்தை பகிர்ந்துக்கும். இது ரொம்ப டீப்பான ஹியூமன் கனெக்ஷனை ஏற்படுத்தும். அதோட உங்கள் அன்பையும் ஆதரவையும் வார்த்தைகளை விட மௌனம் வலிமையாக வெளிப்படுத்தும். ஸோ ஃபைனலாக இந்த 10 இடத்துலையும் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுக்கான முக்கியத்துவத்தை நாம் டீட்டெயில்டாக பார்த்தோம். மௌனம் என்பது ஒரு கலை, அது ஒரு ப்ராக்டிஸ். நிறைய சத்தம் மட்டும் இருக்கிற இந்த உலகத்தில் அமைதியாக இருக்க கற்றுக்கிறது ஒரு சவால். ஆனால் அது பல நிறைய வேல்யூஸை நமக்கு கொடுக்கும். மௌனம் வெறும் பேச்சு இல்லாத நிலை மட்டும் இல்லை, இது ஆழ்ந்த சிந்தனை, கவனமான கவனிப்பு, உள் அமைதியோட வெளிப்பாடு. இந்த மௌன பயிற்சியை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணால் உங்கள் மன அமைதி அதிகரிக்கும், உறவுகள் பலப்படும், உங்கள் முடிவு எடுக்கிற ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகும், உங்கள் லைஃபையே வேறு ஒரு நியூ டைரக்ஷனில் போகும். நீங்களும் ஒரு புத்திசாலித்தனமான, நிதானமான, பவர்ஃபுல்லான ஹியூமனாக உருவெடுப்பீங்க. இன்னையிலிருந்தே இந்த 10 இடத்துல அமைதியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதோட ஹைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்க யாருக்காவது தேவைப்படும்னு நினச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது போன்ற வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் போயிட்டு ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். Thank you.